அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது துளாராசி. துளாராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் என்பதனாலே அழகு நிறைந்தவங்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. அவங்க கருப்பாக இருக்காங்களா கலராக இருக்காங்களான்னு இல்லை, அவங்களுடைய முக தோற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்களை கவர்ந்து இழுக்கிற மாதிரி தான் பெரும்பாலும் இருக்கும். நீங்கள் பார்த்த துலா ராசிக்காரங்கிட்ட அல்லது உங்களுடைய உறவுகள் வகையிலையோ நட்புகள் வகையிலையோ துளாராசி அன்பர்களை பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவங்களுடைய தோற்றம் அப்படி தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் இந்த துளாராசிக்காரங்க அழகு சம்மந்தமான பொருள்கள், கலை சம்மந்தமான பொருள்கள் வாங்குறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி அப்படிங்கிறது சுக்கிரன். சுக்கிரன் என்பதனால மற்றவங்களை விட இவங்க அழகாக இருக்கணும் அவங்க நினைப்பாங்க. ஆனால் மற்றவங்க கிட்ட வேறுபாடு பார்த்து பழகுவாங்களா அப்படின்னு பார்த்தா அப்படியெல்லாம் அவங்க எப்பவுமே ஒருபோதும் பழக மாட்டாங்க. யாருக்கிட்ட பழகிறதா இருந்தாலும் எந்த வேறுபாடும் இவங்க பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி மனித நேயத்துடன் நடக்கக்கூடியவங்களா இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த துளாராசிக்காரங்களுடைய இந்த ராசி சிம்பிளை பார்த்தீங்கன்னாவே தெரியும். எப்படி அது நிகரான எடையை கரெக்டாக காமிக்குதோ அதே மாதிரி தான் நீதி நேர்மை தவறாமல் செயல்படக்கூடியவங்களா நம்மளுடைய துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. நீதிக்கு கட்டுப்பட்டவங்க. யாராவது தப்பான ஒரு பாதையில் போகிறாங்க அப்படின்னா கூட அவங்கள திருத்தி நல்வழிப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா அந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய நீதி தேவன் என்று வர்ணிக்கக்கூடிய சனி பகவான் துலா ராசியில் உச்சமடைவதனால நீதி நேர்மைக்கு அதிகம் கட்டுப்படுவாங்க இந்த துலா ராசிக்காரங்க. இந்த இடத்திற்கு சூரியன் உச்சமடைவதனாலும் இவங்களுடைய நிர்வாக திறமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு நிர்வாக திறமை செம பிரமாதமாக இருக்கும். வீட்டு நிர்வாக திறமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இவங்க பூஜ்ஜியமாக தான் இருப்பாங்க. வெளியில் இருக்கிற மதிப்பு மரியாதை வீட்டுக்குள்ளே இவங்களுக்கு கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். பெரும்பாலும் இந்த துளாராசிக்காரங்க குடும்ப நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் அவங்க வீட்டில் மனைவி ஒரு வேளை துளாராசியாக இருந்தால் அவங்கக்கிட்ட இருந்து அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட ஒப்படைச்சிடுவாங்க. அதே மாதிரி துளாராசிக்காரங்க ஜென்ஸாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய மனைவி கிட்ட பெரும்பாலும் குடும்ப பொறுப்புகளை ஒப்படைத்துருவாங்க. இந்த ராசிக்கு 2க்கும் 7க்கும் அதிபதி செவ்வாய் வருவதனால தோன்றுவதை பேசுவாங்க, மனதில் எதுவும் வைத்துக்க மாட்டாங்க. பொய் சொன்னாலும் இவங்களுக்கு பொருந்த பேசுகிற மாதிரி இவங்களுக்கு தெரியாது அப்படின்னே சொல்லலாம். அதனாலேயே என்னமோ இவங்க பெரும்பாலும் பொய் சொல்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அதே மாதிரி சொன்னாலும் அவங்களே மாட்டிப்பாங்க. ஒரு தப்பு செய்கிறாங்க அப்படின்னா இதில் வந்து அறிவுரை கூறுபவராகவும் நம்மளுடைய துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க.
சிறந்த ஒரு ஆலோசகராகவும் இவங்க இருப்பாங்க. பெரும்பாலும் கூட்டாக தொழில் செய்கிறதே இந்த விரும்பக்கூடியவங்கள இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. வாழ்க்கை துணைக்கு தெரியாமல் கொஞ்சம் உடன்பிறப்புகளுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ ஏதாவது உதவி செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இவங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம். 6ஆம் இடத்துக்கு எதிரி ஸ்தானம், குரு அதிபதியாக இருப்பதனால உங்களுக்கு எதிரிகள் வெளியில் இல்லை, உங்களுக்கு நீங்கள் தான் எதிரியாக இருப்பீங்க. பெரும்பாலும் அனுபவம் இல்லாத வயதிலேயே பெரிய தொழில் செய்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இவங்களுக்கு நிறையா இருக்கும். ஏன்னா இவங்க ரொம்ப தைரியமானவங்க. அதனாலேயே மனோதைரியம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனாலே சின்ன வயசுலேயே தொழில் தொடங்கினாலும் அதை சமாளித்து முன்னுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி யாருக்கிட்டையும் கையேந்தி நிற்கக்கூடாது அப்படின்னு வைராக்கியம் உள்ளவர்களாகவும் இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு உரியவராக சந்திரன் வருவதனால, சுக்கிரன் அதிபதியாக வருவதனாலும், சந்திரன் 10ஆம் இடத்திற்கு உரியவராக வருவதனாலும் அழகு நிலையங்கள், பெரிய ஷாப்பிங் மால் இந்த மாதிரியெல்லாம் தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதுலேயுமே வசீகரமும் கற்பனையும் உங்களுக்கு நிறைய இருக்கும். அதனாலேயே நீங்கள் இந்த மாதிரி தொழிலில் தேர்ந்தெடுக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரி, இந்த துலா ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதத்துலேருந்து என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, இந்த ஆவணி மாத கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கிறா? துலா ராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறார். 10, 11, 12 புதன் பகவான் இருக்கிறார். 12, 1 சுக்கிர பகவான் இருக்கிறார். 1ல் குரு பகவானும், 3ல் சனி பகவானும், 4ல் செவ்வாய் பகவானும், கேது பகவானும், 10ல் ராகு பகவானும் இருக்கிறாங்க. இதனால் எந்த மாதிரியான பலன்கள்லாம் இவங்களுக்கு கிடைக்குது, இந்த மாதத்தில் ஏதாவது மாற்றம் வருமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும், பல மடங்கு அதிகரிக்கும் இந்த ஆவணி மாதத்தில். அரசாங்க வகையில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு அனுகூலமான பதில் இந்த மாதத்தில் கிடைக்கும். தந்தை வழி உறவுகளால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. பண வரவு இந்த மாதத்தில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. குடும்பத்திலையும் ஏதாவது ஒரு மகிழ்ச்சி அல்லது உற்சாகம் தரக்கூடிய ஒரு சம்பவம் நடக்க இருக்கு. அதே மாதிரி கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைய இருக்கு. உறவினர்கள் வருகையினாலும் வீட்டில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணம் இப்போ நடைபெறும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள்லாம் உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். வீடு மனை வாங்குவதற்கான முயற்சியெல்லாம் ஒரு சிலர் ஈடுபட்டு இருப்பீங்க. அதெல்லாம் இந்த மாதத்தை கொஞ்சம் தள்ளி போடுறது ரொம்பவும் நல்லது. புதிய முயற்சியெல்லாம் வெற்றியாகும். அதே மாதிரி மனை வாங்குறது அப்படிங்கிறது கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. எதிரிகளால் சின்ன சின்ன தொல்லைகள் அப்பப்போ இருக்கும், கவனமாக இருங்க. மறைமுக ஆதாயங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு சிறப்பாகவே கிடைக்கும். முக்கிய முடிவுகள் துணிச்சலுடன் எடுக்கிறதுனால நிச்சயமாக இந்த மாதம் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. உங்களுடைய முயற்சிக்கு உங்களுடைய மகன், உங்களுடைய மகள், உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள்லாம் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. அதே மாதிரி மாத பிற்பகுதியில் விலை உயர்ந்த பொருளெல்லாம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. அதே மாதிரி வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் களவு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. வீட்டில் ஏதாவது பொருள் வைத்திருக்கீங்க அப்படின்னா இருங்க. ஒரு முறைக்கு இரு முறை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்கேயாவது வெளியில் போகும்போதோ அல்லது பயணங்கள் செய்யும் போதோ ஏதாவது ஒரு பொருளை மிஸ் பண்ணிடுவீங்க. கவனமாக இருங்க. அதே மாதிரி ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டமும் இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் இருக்குது. ஏன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க உங்களை அனுசரித்து செல்வாங்க. உடல் ஆரோக்கியத்துலேயும் நல்ல ஒரு சிறப்பான பலன்களை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி அலுவலகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை காணப்பட்டாலும் எதிர்பார்த்த சலுகைகள்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. உங்களுடைய கோரிக்கையெல்லாம் நிச்சயமாக இந்த மாதத்தில் நிறைவேறும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுல ஒரு சில தடைகள் ஏற்படும். அந்த தடைகள்லாம் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் மூலிமா அதெல்லாம் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். விற்பனையும் லாபமும் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பாகவே இருக்கும். அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த அந்த ஒரு லைசன்ஸ் எல்லாம் இந்த டைம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த லைசன்ஸ் கிடைக்கிறதுல நீங்கள் கொஞ்சம் போராடி தான் பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு ஒரு சிலர் நினச்சிருப்பீங்க. இந்த முதல் வாரத்தில் விட்டுட்டு இரண்டாம் வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் ஈடுபடுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் சிரமத்தை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதேமாதிரி கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு எதிர்பார்த்தபடி வாய்ப்புகள் இந்த மாதத்தில் கிடைத்தாலும் சரியாக பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். மாத பிற்பகுதியில் உங்களுடைய அந்த புதிய தொழில் தொடங்குவதற்கான ஒப்பந்தமெல்லாம் கையெழுத்தாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸ்டார்டிங்கில் எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். அதனால் கவலைப்பட வேணாம். மாத இறுதிக்குள்ளேயே உங்களுக்கு அதெல்லாம் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். அதனால் தேர்வில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் நீங்கள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்களுடைய ஆசிரியர் உங்களை பாராட்டுவாங்க. சக மாணவர்கள் மத்தியிலையும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு அதிகரிக்கும். ஒரு சில மாணவர்கள்லாம் இந்த துளாராசி மாணவர்கள் ஒரு சில மாணவர்கள்லாம் போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொள்வீங்க. அதுலேயும் நீங்கள் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மாதத்தில் பெரும்பகுதி மகிழ்ச்சி தரும் மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. கணவரிடம் எதிர்பார்த்த காரியங்கள்லாம் உங்களுக்கு அனுகூலமான பதில் கிடைக்கும். அதேமாரி உறவினர்களிடையே நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் அனைத்துமே இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தா ஆகஸ்ட் 21, 22, 23, 29, 30, செப்டம்பர் 1, 5, 7, 9, 10, 13 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா செப்டம்பர் 2, 3ஆம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு வியாழக்கிழமையில குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுடுவாங்க.
அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில விநாயகர் பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. எதை செய்தீங்க அப்படின்னாலும் நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் வியாழக்கிழமையில குரு தட்சிணாமூர்த்தியும் ஞாயிற்றுக்கிழமையில விநாயகர் பெருமானையும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க துளாராசி அன்பர்களே. Thank you.